2021 ஆண்டவர் வந்து இந்த CORONA வந்து உச்சத்தில் இருக்கும்போது ஆண்டவர் ஒரு காரியத்தை உணர்த்துறார். என்ன உணர்த்துறாருன்னா, அப்போ நாங்கள் இந்த 2020 மார்ச் மாசத்துல இருந்து வீடியோ போட்டுக்கிட்டே இருக்கிறோம். போட்டு இந்த மாதிரி காரியங்கள்லாம் வந்துச்சு வந்துச்சுன்னு சொல்லிட்டே இருக்கிறோம். நாங்கள் இதுக்கு முன்னாடியே ஒரு வீடியோ உங்களுக்கு காட்ட மறந்துட்டேன் பாருங்க. இந்த CORONA வர்றதுக்கு முன்னாடியே 2018 ஒரு வீடியோவை கிட்டத்தட்ட இப்போ நாங்கள் போகிற மாதிரி போன இடத்துக்கெல்லாம் போட்டு காட்டணும், எல்லா இடத்துக்கும் போட்டு காட்டணும் இந்த வீடியோவை. இங்கே பாருங்க,
வரலாற்றில் இதுவரை கண்டிராத மிகப்பெரிய அளவில் உயிரிழப்பை ஏற்படுத்தக்கூடிய நோய் ஒன்று பரவ உள்ளதாக உலக சுகாதார நிறுவனம் எச்சரிக்கை விடுத்துள்ளது.
நல்லா கவனிங்க. இதை
ஜெனீவாவை தலைமையிடமாக கொண்டு இயங்கும் உலக சுகாதார நிறுவனமானது மூத்த ஆராய்ச்சியாளர்களுடன் அவசர ஆலோசனை நடத்தியது. அதில் ஒட்டுமொத்த உலக மக்களின் சுகாதாரத்துக்கு அவசர நிலை ஏற்படும் அளவு புதிய நோய் பரவ இருப்பதாகவும் இதுவரை கண்டிராத அளவுக்கு உயிர் சேதங்களை அந்த நோய் ஏற்படுத்தும் என்றும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டது. இது தொடர்பான ஆராய்ச்சியில் ஈடுபடுமாறு ஆராய்ச்சியாளர்களுக்கு வலியுறுத்தப்பட்டது. இந்த நோய்க்கு டிசீஸ் எக்ஸ் என்று பெயரிடப்பட்டுள்ளது.
இதுக்கு பேர் என்னது? எதை பற்றி தெரியுமா? இது CORONA வர்றதுக்கு 1.5 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள வீடியோ இது. 2018 உலக சுகாதார மையம் வெளியிட்ட வீடியோ. இந்த வீடியோவை எடுத்துக்கிட்டு அதோட கூட CORONA வரப்போகுதுன்னு சொல்லி ஒவ்வொரு ஊரா இப்போ நாங்கள் போடுறோம் பாருங்க, ஒவ்வொரு மாதம் ஒவ்வொரு வாரமும் எங்கே போகிறோமோ அதில் கடைசி நாள் இந்த வீடியோ தான் வரப்போகுது. ஒரு கொள்ளை நோய் வரப்போகுது, இவங்க சொல்கிறாங்க பைபிளில் கொள்ளை நோய் இயேசு சொல்லியிருக்கிறாரு வரப்போகுதுன்னு. இதில் கொள்ளை நோயையும் இதையும் கம்பேர் பண்ணி சொல்லிகிட்டே இருந்தோம். அன்னைக்கு எங்களை வந்து திட்டு திட்டுன்னு திட்டி தீர்த்தாங்க. அதாவது ஏன் இப்படி பயமுறுத்தி ஊழியம் பண்ணுறாரு, இப்படி ஒரு ஊழியம் தேவையா, இதெல்லாம் அவசியமா ஆவுன்னு திட்டினாங்க. 2019 2020 மார்ச்சில் லாக்டவுன், 1.5 வருஷம் கழிச்சு வந்துச்சு. இதே காரியம் நடந்துச்சு. அந்த லாக்டவுனோடு கூட டெய்லி வீடியோ போட்டு சொல்லிக்கிட்டே இருந்தோம், இப்படி நடந்துச்சு, நீங்கள் விட்டுட்டீங்க. ஏன்னா சபை ஆயத்தப்பட்டிருக்க வேண்டிய இடம் அது. ஏன் கர்த்தர் முன்னாடி சொல்றாரு தெரியுமா? சபை என்ன செஞ்சிருக்கணும்? ஆயத்தப்படுறதுக்கு தான் சொல்றாரு. என்னங்க ஆயத்தப்படுறது? CORONAல போய் நாங்க என்ன ஆயத்தம் பண்ண முடியும்? ரெண்டு காரியம் ஆயத்தப்பட்டிருக்கலாம். நீங்க எப்படி நம்ம ஆயத்தப்பட்டிருந்தோம்னா எப்படி CORONAவை ஃபேஸ் பண்ணியிருப்போம்னா, ஒன்று, இந்த இதுல நம்ம ஆயத்தப்பட்டு ரெடியாகி இருந்திருந்தோம்னா இந்த CORONAவுக்கு இன்னைக்கு வரைக்கும் மெடிசன் கிடையாது. இன்னை வரைக்கும் CORONAக்கு என்ன கிடையாது? ஒரு மருந்தும் கிடையாது. வேக்சின் தான் இருக்கு. வேக்சின்னா தடுப்பூசி. அது வராம போடக்கூடியதான தடுப்பூசி. அந்த தடுப்பூசி ரொம்ப மகத்துவம் உள்ளது. அது சுகமாக்குமான்னு கேட்டீங்கன்னா சுகமாக்காது. சரி, வராம தடுக்குமானா வராமையும் தடுக்காமையும் இருக்காது, வரவும் செய்யும். ஆனால் அதுக்கு பேர் தடுப்பூசி. நம்ம புரிஞ்சுக்கணும். அப்படிதான் சொல்லி நமக்கு போட்டிருக்கிறாங்க. கோர்ட்லையும் அப்படிதான் சொல்லியிருக்கிறாங்க அவங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ இப்படி ஒரு தடுப்பூசியை நமக்கு போட்டாங்க. இப்போ வரைக்கும் நமக்கு மருந்து கிடையாது. ஒருவேளை இந்த ஒரு வருஷம் நினிவே ஜனங்களை போல நம்ம ஆயத்தப்பட்டிருப்போம் என்று சொன்னால், நல்லா கவனிங்க, ஆயத்தப்பட்டிருப்போம் என்று சொன்னால் CORONAவுக்கான மருந்து சபைக்குள்ள மட்டும்தான் இருந்துச்சு.
என்ன மருந்து தெரியுமா? அவருடைய காயங்களால் நாம் குணமானோம். இயேசுவின் நாமத்தினாலே வியாதியஸ்தர்கள் மேல் கரங்களை வைப்பீர்கள், அவர்கள் சொஸ்தமாவார்கள். இந்த 2000 வருஷமா சபை அதை தான் செஞ்சிட்டு இருக்குது. 2000 வருஷமா நாம என்ன பண்ணியிருக்கிறோம்? குணமாக்காத நோயே இல்லை. அன்னைக்கு இதே மாதிரி ஒரு குவாரண்டைன் நோய் இருந்துச்சு இயேசு காலத்துல. ஊருக்குள்ள விட மாட்டாங்க, தனிச்சு வச்சிருவாங்க. ஊருக்குள்ள வரக்கூடாது, ஒருத்தர் ஒருத்தர் பார்க்கக்கூடாது, தொடக்கூடாதுன்னு வச்சிருந்தாங்க. என்ன நோய்? குஷ்டம்னு ஒன்று இருந்துச்சு. அந்த நோயை தொட்டு அன்று இயேசு சுகமாக்கினார். அதே மாதிரி ஒரு குவாரண்டைன் நோய் தான் இப்ப வந்துச்சு. அது குஷ்டத்தை விட ரொம்ப ஈஸியான நோய் இது. இது சின்ன கிருமி. குஷ்டம் அப்படி இல்லை, அது வேற. அதையே ஆண்டவர் சுகமாக்கிட்டார். அதுக்கப்புறம் ஆண்டவர் குருடர்கள் பார்வையிடுகிறார்கள், செவிடர்கள் கேட்கிறார்கள், முடவர்கள் நடக்கிறார்கள், மரித்தோர் உயிர்ப்பிக்கப்படுகிறார்கள். இப்படி ஆரம்பிச்சு இன்னைய வரைக்கும் எல்லா வியாதியும் சர்ச்சில் சுகமாகி இருக்கு. எத்தனையோ பேருக்கு எய்ட்ஸ் கூட சுகமாகி இருக்குது, கேன்சர் சுகமாகி இருக்குது. ஆனா CORONAவை பார்த்து சர்ச்சு மூடிக்கிச்சு. சர்ச்சு மூடிச்சுன்னா நான் கதவை சொல்லலை, சர்ச்சு கதவுங்கிறது சாதாரணம், அது அரசாங்கம் சொல்லிச்சு, கீழ்ப்படிஞ்சு மூடணும். நம்ம கதவு மூடிக்கிச்சு, பயம், வீட்டை விட்டு வெளியவே வரல, யாரையும் வீட்டுக்குள்ள சேர்க்கவும் இல்லை. பாஸ்டர் சொல்றாரு, நான் உங்க வீட்டுக்கு வந்து ஜெபம் பண்ணலாமா? வேணாம் பாஸ்டர், நீங்க போன்லயே பண்ணுங்க. ஏன்? உங்க வார்த்தைக்கு போன்லயே வல்லமை உண்டு. ஒரு வார்த்தை சொல்லும், நீர் என் வீட்டுக்கு வருவதற்கு நான் பாத்திரவான் அல்ல. ஏன்? உங்க மூலியமா CORONA வந்துருச்சுன்னா? ஒரு அப்பா கேட்டார் பையனை ஃபோன் பண்ணி, அப்பா உனக்கு பிள்ளை பிறந்திருக்கே, பார்க்க வரலான் இருக்கு, உங்களுக்கு இருமல் இருக்குதா? இல்லப்பா. சளி இருக்குதா? இல்லப்பா. கடந்த 10 நாள்ல ஜுரம் வந்திருக்குதா? அவர் கேட்டார், ஏப்பா நீ பையனா டாக்டரா? பேர பிள்ளை பிறந்திருக்குது, பேர பிள்ளைய பார்க்க போறதுக்கு பையனை கேட்கிறாரு, எப்பா நான் வரலான் இருக்கிறேன் இன்னைக்கு. பையன் திருப்பி அப்பாவை கேட்கறான், இன்னைக்கு உங்களுக்கு ஜுரம் வந்துச்சா 10 நாள்ல, சளி பிடிச்சதா, இருமல் இருக்குதா? அப்பா கேட்கறான், என்னப்பா டாக்டர் மாதிரி கேட்கறேன், நீ என்ன பையன் மாதிரியே இல்லையா? அவன் சொல்றான், இல்லப்பா உங்களுக்கு ஏதாவது வந்து பையனுக்கு வந்துட்டா அவ்வளோ விசுவாச குடும்பம், அவ்வளோ விசுவாச குடும்பம். ஏன் இந்த CORONAல நீங்க படிக்க வேண்டிய பாடம் என்ன தெரியுமா? மருந்து இல்ல, சுகமாக்க முடியும். ஆனா யாரால சுகமாக்க முடியும்? ஏசப்பா தான் சுகமாக்குவாரு, உங்களை கொண்டு தான் சுகமாக்குவாரு. ஆனா உங்களுக்கு என்ன வேணும் சுகமாக்குறதுக்கு? விசுவாசம் வேணும். உங்களுக்கு பேர் என்ன? பேரு தான் விசுவாசி. வேஸ்ட் பேர் தான் விசுவாசி. பேர் நல்லா பாத்தீங்கன்னா வெள்ளச்சாமின்னு இருக்கும், கருப்பா இருப்பான், பார்த்திருப்பீங்களா? அதே மாதிரி தான் பேர் தான் என்னது? விசுவாசி. விசுவாசமே இல்லாத வாசி இது. விசுவாசமே கிடையாது. விசுவாசம் இருந்திருந்தால் CORONA சுகமாகி இருக்கும். உங்க வீடு ஒரு ஹீலிங் சென்டரா மாறி இருக்கும். உங்க வீட்டுக்குள்ள அற்புதம் நடந்திருக்கும். குறைஞ்சபட்சம் நீங்க பயப்படாம இருந்திருப்பீங்க.
இப்ப என்ன ஆண்டவர் சொல்றாரு தெரியுமா? நீங்க விசுவாசியா இல்லைன்னு சொல்றாரு. விசுவாசிங்கிற பேர்ல பயப்படுகிற ஜனங்கள். விசுவாசம் இருந்தா பயம் வராது. பயம் இருக்குதுன்னா விசுவாசம் இல்லைன்னு அர்த்தம். அல்லேலூயா. இதான் நடந்துச்சு. நீங்க நல்லா ஜெபம் பண்ணி இருந்தீங்கன்னா ஒரு பெரிய ஆத்தும அறுவடையை நீங்கள் செய்திருக்க முடியும். யோசிச்சு பாருங்க, ஒரு அற்புதம் நடந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, ஆட்டோமேட்டிக்கா ஜனங்களாம் எங்க வந்துருவாங்க? உங்க வீட்டை தேடி வந்துருவாங்க, உங்க சபைக்கு வந்துருவாங்க. இங்க இயேசுநாதர் சுகம் கொடுக்குறாராமே, ஒரு நாளைக்கு 10 பேருக்கு 20 பேருக்கு 30 பேருக்கு சுகமாக்கி அனுப்பிட்டே இருக்கலாம். வேதம் சொல்லுது, இயேசு பொழுது சாயும் வரை அற்புதங்களை செய்து கொண்டிருந்தார். அந்த ஒரு காலம் திருப்பி சபைக்குள்ள வந்திருக்கோம். நாம கதவை சாத்தியா, சரி நம்ம கதவை சாத்தி விட்டாச்சே, நம்ம விசுவாசமா நம்ம போய் ஜெபம் பண்ணிருக்கலாமே, நம்ம போகலையே. இதான் நடந்து. நமக்கே பயம். விஷயம் அதான், வந்துருச்சுன்னா என்ன பண்றது? வந்துருச்சு. அவங்க என்ன சொல்றாங்க தெரியுமா? நான் அப்பவே சொன்னேன், நான் சொன்ன மாதிரியே வந்துருச்சு பாத்தீங்களா, நீங்க சொன்ன மாதிரியே வரல, நீங்க சொன்னதுனாலதான் வந்துச்சு. யோபு என்ன சொல்றாரு? நான் பயந்தது எனக்கு நேரிட்டது. அவர் பயந்தது அவர் பயந்த மாதிரி வந்துச்சு இல்ல, அவர் பயந்ததுனால வந்துச்சு. அவர் விசுவாச அறிக்கையில வராதுன்னு சொல்லியிருந்தார்னா ஜீவனும் மரணமும் எங்க இருக்கு? நாவின் கீழே இருக்கு. இது என்னை தொடாதுன்னா தொடாது, அவ்வளவுதான், வேலை முடிஞ்சு. நாம நல்ல சான்ஸை விட்டுட்டோம். ரெண்டாவது, நீங்க குறைஞ்சபட்சம் நல்லா ஜெபம் பண்ணி இருந்தீங்கன்னா உங்களுக்கு வராமையாவது தடுத்துருக்கலாம். நிறைய விசுவாசி ஊழியர்கள் CORONAவில் என்ன செய்யப்பட்டாங்க? பாதிக்கப்பட்டாங்க. நிறைய பேர் இறந்தும் போனாங்க. குறைஞ்சபட்சம் நம்மகிட்ட அது இருந்துச்சுன்னா கர்த்தர் நம்மை காக்க வல்லமை உள்ளவராய் இருந்திருப்பார். அல்லேலூயா.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.